liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, RSSஐ சேர்ந்த செயல் உறுப்பினரான இந்திரேஷ் குமார் என்பவர் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழாவை முன்னிட்டு இருக்கிற அனைத்து மசூதிகளும் மதர்ஷாக்களும் தர்காக்களிலும் இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாருமே வந்துட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற மாதிரி முழக்கமிட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது சரியான்றதை மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதான் ஒருத்தர் மேலே அந்த வேற ஒரு மதத்தை சார்ந்தவங்க மேலே இதை போட்டு திணிக்க வேணான்றது எங்களோட கருத்து.
முஸ்லீம் வந்து இந்து கும்பிட சொல்கிறது தவறு, இந்து வந்து முஸ்லீம் கும்பிட சொல்கிறது தவறு, கிறிஸ்டின் கும்பிட சொல்கிறது தவறு. அவங்க சாமி அவங்கவுங்க கும்பிட்டுக்கிட்டோம், அவங்கவுங்க நல்ல மாதிரியாக இருக்குது. நாங்கள் மாமச்சான் அண்ணன் தம்பி போல் இருக்கிறோம். எங்களை யாரும் குறுக்கில் வந்து சண்டை போடக்கூடாது. உனக்கு ராமர் கோயில் கட்டுறியா? ராமர் கோயில் என் கோயில் தான் கட்டு, சாமி நீ கும்பிடு, கும்பாபிஷேகம் பண்ண வேணுன்றோம் வரட்டும், வேணான்றோம் போட்டோம். ஆனால் யாரும் வந்து இந்த சாமி இப்படி கும்பிடு அந்த சாமி இப்படி கும்பிடுன்னு சொல்லக்கூடாது. அவங்க விருப்பப்பட்டு மக்களுடைய, ஆமாம், மக்கள் ஃப்ரீயாக இருக்கட்டும், மக்கள் வந்து சுதந்திரமாக இருக்கணும். அதான் என்னுடைய கொள்கை.
வந்து ஃபாரினில் போய் இவங்க சொல்ல முடியுமா? ஒரு இங்கிலாந்தில் போய் சொல்ல முடியுமா அந்த மாதிரி செய்ய சொல்லி? ஏன்னா அவங்க பாரம்பரியமாக கிறிஸ்தவ மதத்தை அவங்க தொண்டு தொட்டு அவங்க வராங்க. அவங்களா பார்த்து இப்போ விட்டு கொடுத்துருக்குறாங்க, அந்த கோயிலை கட்டிக்க இந்த கோயிலை கட்டிக்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆசையில் ஏதோ அந்த ஒரு சோசியலிஸ்ட் இதில் அவங்க கட்ட சொல்கிறாங்க. நிர்பந்தப்படுத்தலை. இப்போ வந்து அந்த மாதிரி வந்து இவங்க நிர்பந்தப்படுத்தக்கூடாது. அவனா சொன்னானா அவனா சேர்ந்தானா சேர்ந்துன்னு போட்டோம், அது வேறு ஒன்றும் விஷயம் கிடையாது. இன்னும் அரசாங்கம் நிர்பந்தப்படுத்தக்கூடாது, அந்தந்த மதத்துக்காரங்களாம் நிர்பந்தப்படுத்தக்கூடாது. அது வந்து அரசாங்கத்துக்கு சரி கிடையாது, ஆட்களுக்கும் சரி கிடையாது, ஆளும் அரசாங்கத்துக்கு சரி கிடையாது. அது மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும்.
தப்பு தான். அவங்கவுங்க வழிபாடு, அவங்கவுங்க மதத்தை, அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட், அதை வந்து நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. மதத்தை வந்து தடுக்கக்கூடாது, அவங்க அது தப்பு. இப்போ இவங்க திடீர்னு ஏதாவது ஒன்று, நாங்கள் வந்து முஸ்லீம் பண்டிகை அதாவது வேறு ஏதாவது இது திறக்க போகிறோம், நீங்கள் வந்து இது சொன்னான்னா அது செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அதாவது மதத்தை வந்து நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது, ராங்.
அது தப்பு. அது அந்த மாதிரி அவங்கவுங்க விருப்பப்படி தான் அவங்களும் இருப்பாங்க. எல்லா மதமும் எல்லாம் ஒன்று தான், அவங்கவுங்க விருப்பம் மாதிரி இருக்கும். இதை சொல்லணும்னு கட்டாயப்படுத்துறது தப்பு. அது
தவறு தான்.
எதனால அது ஒரு தவறுன்னு
தவறுனா இன்னொரு அவங்க முஸ்லீம் போடுவாங்க போட மாட்டாங்க, அது அவங்க சௌகரியம்ல. இதுவே இவர் வற்புறுத்துறாரு, வற்புறுத்தக்கூடாது இல்லை, அவங்க இஷ்டம். மதம் மாறுது மாறாது அவங்க இஷ்டம். இது வந்து வற்புறுத்தக்கூடாது இல்லை.
அதாவது எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அது ஒரு கட்சியிலன்னு சொல்ல முடியாது. எல்லாமே இந்துல இருப்பாங்க, முஸ்லீம்ல இருப்பாங்க. இதே மாதிரி RSSல ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அவருடைய பிரபலப்படுத்திக்கிறார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அவருக்கு ஏதாவது சீட்டு கிடைக்கல, நாளைக்கு ஒரு எம்பி ஆகலாம், ஒரு மந்திரி ஆகலாம், அதுக்காக அவர் வந்து modi யை காக்கப்படுகிறார். எல்லாம் ஸ்ரீராம் சொல்லுங்க, முஸ்லீம் சொல்லுங்கள், இந்து சொல்லுங்கள், ஏன் உலகத்தில் உள்ள எல்லாருமே சொல்லாமல் ஜெய் ஸ்ரீராம்னு கதை சொல்ல வேண்டியதானே. modi க்கு நண்பர்கள் தானே ரஷ்யாவில் உள்ளவங்களாம், அவங்களாம் நண்பர் கதை சொல்லலாம்ல. இது அப்படி பேசுகிறது தான் வந்து இயற்கையான ஒரு இது கிடையாது. இது செயற்கையாக அவங்க பார்லிமெண்ட்டுக்கோ ஒரு இதுக்கோ எலெக்ஷனுக்காக இது பண்ணுறது.
எல்லாமே சமம் தான்.
எல்லா மதமும் சம்மதம் தான், புரியுதுங்களா? நம்ம வேற்றுமை பார்த்தோன்னு வச்சுங்க, அது வீணா, அது வேற்றுமையாக தான் ஆகும். எம் மதமே சம்மதம்.
Thank you sir.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றான்.
அது தவறானது தான் சார், தவறானது. ஏன்னா அவங்க வந்து மதத்தில் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அவங்க அந்த மாதிரி ஆர்டினரி ஆளுங்களை கூப்பிட்டு போய் இந்து மக்களை கூப்பிட்டு போக சொன்னால் அவங்க சொல்லிடுவாங்க தாராளமாக. ஒரு கிறிஸ்தவனை கூட சொல்ல மாட்டாங்க. அதேமாதிரி முஸ்லீமு கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வேதத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ, அந்த வெள்ளிக்கிழமையில போய் என்ன பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அதை தான் அவங்க சொல்லுவாங்க. அல்லான்னா அல்லா தான் சொல்லுவாங்க. அதை நம்ம கட்டாயப்படுத்துறதுலாம் ரொம்ப தவறான விஷயம். அது கட்டாயப்படுத்தக்கூடாது. அது அவங்க விருப்பம். அது அவங்க என்ன சொல்லுவாங்க. நீ கட்டாயப்படுத்தி சொல்லுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு அவங்க உடன்பட்டாங்கன்னா அது வேறு விஷயம். அது வந்து கண்டிக்கத்தக்கது. பட் வந்து அவங்கள நிர்பந்தப்படுத்துகிற மாதிரி அது அரசாங்கம் அவங்க கையில் இருக்குது, அதனால் சொல்கிறாங்க. வேறு மதம் வேறு அரசாங்கம் இருந்துச்சுன்னா அதுக்கு சப்போர்ட்டான அரசாங்கம் இல்லைன்னு சொன்னால் அவங்களால முடியாது. அந்த அரசாங்கமே இவங்களை தடுக்கும். இப்போ அந்த அரசாங்கம் வந்து அவங்களோட ஒத்து போகிறதுனால அவங்க சொல்கிறத இவங்க செய்கிறாங்க, இவங்க சொல்கிறத அவங்க செய்கிறாங்க. அது மக்களை நிர்பந்தப்படுத்துகிறாங்க. இதுவும் தவறான விஷயம். இது.
இது ஒரு பைத்தியக்காரத்தனம். இது பைத்தியக்காரன் தான், பைத்தியக்காரன் பேசுகிற பேச்சு இது. எதுக்கு நாங்கள் ஜெய் ஸ்ரீராம் சொன்னோம்? எங்கேயோ ஒரு இடத்துல பாபர் மசூதி அந்த இருந்த இடத்துல அதை இடித்து, ஒரு மத வழிபாடு தலங்களை இடித்து, எந்த தெய்வம் சொல்லுது இதை இடித்து என் கோயிலை கட்டுன்னு சொல்லி? இதெல்லாம் ஒரு அரசியலுக்காக செஞ்சுக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இவனுங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த தேர்தலில் காட்டுறான் அவனுங்கள எல்லாத்தையும் நிற்க வச்சு. மக்கள் எல்லாமே கரெக்டாக தான் இருக்காங்க, தெளிவான ஸ்பீச்சில் தான் இருக்காங்க. இது வட மாநிலம் கிடையாது, இது தமிழ்நாடு. இது தக்க பதிலடி யாருக்கு நாங்கள் கொடுக்கணுமோ கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
பெரிய தப்பு. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஜெனரேஷன் நாடு நம்ம நாடு. அது மாதிரி இது வந்து மதத்தை வந்து பிரித்து மக்களை பிரித்து கேம் ஆடுறதுக்கு தான் இந்த வேலை இந்த மாதிரி பேசுகிறாங்க.
அது தவறுமா? அவங்க அவங்க தெய்வத்தை அவங்க கும்பிட்டோம், நம்ம தெய்வத்தை நம்ம கும்பிட்டோம். ஆனால் இந்தியா பொறுத்த வரைக்கும் மாமா மச்சான் அண்ணன் தம்பி தான் நாங்கள் பழகுறோம். பாய்ங்க வந்து எங்களுக்கு மாமா, கிறிஸ்டின் வந்து எங்களுக்கு தம்பி, இந்து வந்து அண்ணன். இதுதான் உண்மை. இதனால் வந்து பாய்ங்க கிறிஸ்டின் முஸ்லீம் வந்து எங்களுக்குள்ளே வேறுபாடே இல்லை. நாங்கள் பழகுறது எல்லாமே ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், ஒற்றுமையாக வாழ்கிறோம். அவங்க சாமி கும்பிட்றாங்க, எங்கள் சாமி அவங்க வந்து கும்பிட்றாங்க, அவங்க சாமி நாங்கள் கும்பிட்றோம். அதனால் எங்களுக்குள்ளே வேற்றுமை எதுவும் இல்லை. முஸ்லீமு கிறிஸ்டினு இந்து இது மூணும் ஒரே கடவுள் தான். அவங்க விருப்பப்பட்டு ஒரு முக வழிபாடு வச்சு சாமி கும்பிட்றாங்க. இதனால் ஒன்றும் தப்பு இல்லைம்மா.
இப்போ எதனால வந்து RSSஐ சேர்ந்தவர் வந்து இப்படி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க வந்து அவங்க விருப்பப்படி சொல்கிறோன்னு செய்கிறாங்க. ஆனால் வந்து அது அவங்களுக்கு தான் நியாயம்னு தெரியும். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க சாமி அவங்கவுங்க கும்பிட்டுக்கிட்டோம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
அவர்
bjp எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் முஸ்லீம்களுக்கு ஒரு முஸ்லீம்ல ஆக்சுவலாக சிறுபான்மை மக்களுக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் என்ன அதாவது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். இது இன்றைக்கி நேற்று ஏற்பட்டதில்லை, இது தொண்டு தொட்டு வர்றது. இப்போ ஆட்சியில் வந்து அந்த ஆட்சி அகற்றப்பட்டு விடுச்சுன்னா இந்த இது குறைஞ்சிரும், யாருமே எதுவும் வாய் திறக்க மாட்டாங்க. வர தேர்தலெல்லாம் மக்கள் பார்த்து இதை முடிவு பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ RSS சேர்ந்தவர் வந்துட்டு இப்படி சொன்னது சரியா தவறா?
இது மாபெரும் தவறு. ஒரு ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு, இந்துக்கள் நாடு இல்லை. உலகத்தில் இந்துக்கள் நாடு நேபாள் தான். இவர் அங்கே போய் தான் அதை பேசணும். இது ஜனநாயக நாடு, டெமோக்ரஸியில் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது. அவர் பேசுறது ஒரு மாபெரும் தவறு. இதை RSS தலைவர் கண்டிக்கணும், இல்லை அங்கே உள்ள யாராவது கண்டிக்கணும். இவங்க கண்டிக்க மாட்டாங்க.
அதான் ஏன்டா அமைதியாக இருக்குது தமிழ்நாடு? எல்லா இடத்துலையும் மத கலவரம் பண்ணுறோம், ஜாதின்ற பேரை வச்சு கலவரம் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் பண்ண முடியல. இதை மதத்தை மூலியமாக கொண்டு போய் பிரச்சனையை பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் இங்கே தமிழ்நாடு மக்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. செருப்படி தான் கொடுப்பாங்க. இது இந்த மாதிரி செயல் செய்கிறதுக்கு, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறதுக்குன்னா தமிழ்நாடு மக்கள் செருப்படி தான் கொடுப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, அது மதத்தை வச்சு யார் பேஸ் பண்ணி ஓட்டு அரசியலை வாங்கிடலாம், ஜெயிச்சிடலாம், இந்த நாட்டை திருப்பி நம்ம வந்துடலாம், உட்காந்துடலாம்னு பார்க்குறாங்க. இது மக்கள் செருப்படி கொடுப்பாங்க.
இப்போ பிரதமர் அவர்கள் கூட எந்த ஒரு கேள்வியும் கேட்காம இருக்காங்க இல்லையா? இதை எதிர்த்து இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரே எப்படி சொல்றது, அவரே மறைமுகமா RSSக்கு ஆதரவு குடுக்குறவர் தானே. அதனால அவரு அமைதியா தான் இருப்பாரு.
தேங்க்ஸ்க்கா.
இந்த எலெக்ஷன் வரைக்கும் அவர் அமைதியாக இருப்பார். அதுக்கு மேலே மட்டும் அவர் கருத்தை சொல்லுவார். ஏன்னா அவங்களும் வெறுத்துக்க முடியாது. அவர் RSS அவர் கூட இருக்குது, இப்போ அவர் வெறுத்துக்க முடியாது.
அவரும் வந்து அமைதியாக இருக்கிறதுக்கு, அதான் அவருடைய சொந்தமாக தக்க வச்சுக்கிறதுக்கு, அவர் ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு அமைதியாக இருக்கிறாரு, கேட்க மாட்றாரு.
இவங்க வந்து இந்துக்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டு அவரோட குளிர்காய நினைக்கிறாங்க. இந்துக்களை தூண்டி விட்டு வெறியேற்றி விட்டு அதில் ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு. அதுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் இதுதான் கணக்கு.
இப்போ பிரதமர் இதை வந்துட்டு கண்டிப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
பிரதமரே இல்லை நம்ம நாட்டில். பிரதமர்லாம் ஒரு நாடு ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்கு. நல்லதுக்கு போக மாட்டார், கெட்டதுக்கு போக மாட்டார். அதானி அம்பானி வீட்டில் கல்யாணம் நடந்தால் போய் டான்ஸ் ஆடுவார், ரஷ்யாவுக்கு போவார், இப்படி தான் வந்துக்கிட்டு இருப்பார். இதுதான் நடக்கும். பிரதமர்லாம் ஒரு நாட்டில் போய் கேட்டால் என்ன பண்ண முடியும்?
அது எப்படின்னு அது சரியா எனக்கு புரியவில்லை, எப்படிங்கிறது சரியா தெரியல. ஏன் சொல்கிறேன்னா வற்புறுத்தக்கூடாதுன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.